முன்னிட்டு கொடைக்கானல் சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் பிரகாஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அருண் பிரகாஷ், சுற்றுலா பயணிகளுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு, என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள சுற்றுலா த- தலங்களுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது வழக்கம். இந்நிலையில் வார விடுமுறையின் காரணமாக முக்கிய சுற்றுலா தலங்களான கோக்கர் வாக்ஸ், பசுமை பள்ளத்தாக்கு, தூண்பாறை, குணா குகை, பைன் மரக்காடு, மோயர் சதுக்கம், பிரையண்ட் பார்க், ஏரிச்சாலை மற்றும் மேல்மலை கிராமங்களில் அமைந்துள்ள பழனி மலை வியூ, மன்னவனூர் ஏரி போன்ற சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகினை ரசித்து வருகின்றனர். மேலும் ஒரு சில இடங்களில் மேகக்கூட்டங்கள் உரசி செல்வதாலும் குளிர்ந்த காலநிலை காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் மேகக்கூட்டங்கள் காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் வெயிலில் வெயில் காணப்படுவதால் வார விடுமுறையை சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி அருண் பிரகாஷ்.